ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. எதை பற்றி என்றால், இந்த கேள்வி அதாவது அடமானம் வைக்கக்கூடிய அந்த பொருள் அடமானத்திற்கு வரும் பொழுது அந்த ஒரு பொருளை அடமானம் வைக்கிறார்கள். அதாவது கடன் வாங்குபவர், கடன் பெறுபவர் அந்த பொருளை அடமானம் வைக்கும் பொழுது பாரக்கல்லாஹு ஃபீக்கும், கடன் கொடுத்தவர் அந்த அடமான பொருளை பயன்படுத்துவதற்கு அனுமதி உள்ளதா? இதுதான் கேள்வி. அதாவது ஆங்கிலத்தில் மாட்ரேஜ் இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அல்லாஹ்வின் அடியார்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், முதல் விஷயம், மார்க்கம் என்ன சொல்கிறது? அடமான பொருளை பயன்படுத்துவது பற்றின சட்டம் என்ன என்றால், ஃபஸ்ட் முதல் விஷயத்தை பார்த்தோம் என்றால், ஒரு பொருளை மார்க்கத்துடைய அடிப்படை என்னவென்றால், இன்னொரு ஒரு பொருளை ஒருவர் பயன்படுத்துவதற்கு அனுமதி கிடையாது. ஏனெனில் அது ஹராம். மற்றொருவருடைய பொருளை ஒருவர் பயன்படுத்த வேண்டும் என்றால், ஒன்று அதை அவர் வியாபார ரீதியாக அது தனக்கு மாற்றிக்கொண்டிருக்க வேண்டும். இது வியாபார ரீதியாக அதை விற்று அதை வாங்குவதாலோ அல்லது அதற்கு மாதம் மாதம் ஒரு பணத்தை கொடுத்தோ அதை பயன்படுத்துவது. எடுத்துக்காட்டாக வீடு, அதை நாம் மாதம் மாதம் அதற்கு ஒரு வாடகையை கொடுத்து அதை பயன்படுத்திக்கிறோம். இப்படி ஒழுங்கான ஒரு முறையில்தான் இன்னொரு ஒருவருடைய பொருளை நாம் பயன்படுத்த முடியும். இதுதான் அடிப்படை. இஸ்லாமுடைய இந்த தீனுடைய அடிப்படையே இதுதான். ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யஹில்லு மாலு இம்ரிஇன், கவனியுங்கள் இந்த ஹதீஸை, லா யஹில்லு மாலு இம்ரிஇன் இல்லா தீபி நஃப்ஸின் மின்ஹு. எந்த ஒரு மனிதருக்கும் இன்னொரு பொருள் ஹலாலாக முடியாது, ஆகுமானதாக முடியாது, இல்லா பி தீபி நஃப்ஸின் மின்ஹு, எப்போதென்றால் அவர் அதை சம்மதித்திருந்தாலே தவிர. இல்லா பித்தீபி நஃப்ஸின் மின்ஹு, அவர் சம்மதித்திருக்க வேண்டும், அவர் அதை பொருந்தி கொண்டிருக்க வேண்டும். அதனால்தான் ஒரு விஷயம் வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒருவரை வலுக்கட்டாயமாக அதை வியாபாரம் அவரிடம் நீங்கள் பெற்றுக்கொண்டிருந்தால் அல்லது அதை நீங்கள் விற்றிருந்தீர்கள் என்றால் அதுவே ஹராமாகத்தான் இருக்கிறது. ஏனெனில் இன்னமல் பைஉ பித்தராதின், இந்த பை என்பது, இந்த டிரான்சாக்ஷன் என்பது, கொடுத்தல் வாங்கல், இந்த பையிங் செல்லிங் என்பது, இது பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ரிதாவின் அடிப்படையில் இருக்க வேண்டும்.
மனதால் அவர் என்னது, மனப்பூர்வமாக அவர் அதை விற்க வேண்டும். பிடித்த ஒரு பொருளை வலுக்கட்டாயமாக வாங்குவதல்ல, மார்க்கம் சொல்வதில்லை. நீங்கள் பத்திரத்தில் எழுதி கொண்டாலும் சரி, அல்லது அவரை நீங்கள் விற்க வைத்து அவரை சைன் பண்ண வைத்தாலும் சரி, கையொப்பம் வைத்தாலும் சரி, அவர் மனது வெறுத்து கையொப்பம் இட்டால், அவருக்கு விற்க விருப்பம் இல்லை என்றாலே அந்த டிரான்சாக்ஷன், அந்த கொடுத்தல் வாங்கக்கூடிய அந்த இதுவே ஹராமாகத்தான் மார்க்கம் சொல்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னொருடைய பொருளை பயன்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல மார்க்கத்தில். இதுதான் அடிப்படை. யாரையும் இன்னொரு ஒரு பொருளை அனுமதியின்றி, எப்போதே தவிர வியாபாரம் எல்லாம் தேவையில்லை, இந்தாங்க நீங்கள் பயன்படுத்துங்க, என்னுடைய பொருள் நீங்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கு. ஏன் அவர் கொடுக்கிறார், மனமை வந்து கொடுக்கிறார். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இது அனுமதியா? இது அனுமதி. அதே தான் இந்த விஷயத்திற்கு இப்போ வருவோம். உலமாக்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்த அடமான பொருளை, அடமான விஷயத்தில் கடன் வாங்குபவர், அடமானம் வைப்பவர், தன் பொருளை அடமானம் வைப்பவர் அனுமதித்திருக்க வேண்டும். கவனியுங்கள், அனுமதித்திருக்க வேண்டும். அவர் அனுமதித்தால் அதை பயன்படுத்த அனுமதி இருக்கிறது. அடமானத்தை பெறுபவர், அந்த அடமான பொருளை பெறுகிறார் அல்லவா, கடன் கொடுக்கக்கூடியவர், அவருக்கு அனுமதி இருக்க வேண்டும். அப்போதுதான் அவரால் பயன்படுத்த முடியும். ஆனால் இது எல்லா நேரத்திலும் சரியா என்றால் அல்ல. ஏனெனில் அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டு விஷயத்தை இங்கே முன்மொழி இருக்கிறோம். அடமானம் என்பது இரண்டு வகைப்படும். எப்படிப்பட்ட இரண்டு வகை என்றால், மார்க்கத்தில் இரண்டு வார்த்தைகள் சொல்வோம். அல் கர்து வத்தைன். கர்த் என்றால் என்ன, தெயின் என்றால் என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, இப்போது எதுக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயம் இது என்னவென்றால், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், வியாபார கடன். எடுத்துக்காட்டாக ஒருவரிடம் ஒரு கடைக்கு செல்கிறீர்கள், 50 கிலோ அரிசி வாங்குகிறீர்கள், அல்லது ஒரு 10 கிலோ அரிசி வாங்குகிறீர்கள், வியாபாரம் வாங்க போகிறீர்கள், உங்களிடம் பணம் இல்லை, உங்களிடம் காசு இல்லை. அதற்கு என்ன சொல்கிறீர்கள் அவர்களிடம்? என்னிடம் இப்போது காசு இல்லை, அதனால் என்ன செய்யுங்கள், இந்தாங்க என்னிடம் இந்த வாட்ச் இருக்கிறது, இது ஒரு விலை மதிப்பான ஒரு வாட்ச், இந்த வாட்சை, இந்த சாஅத்தை
கைமணி.
நான் இந்த வாட்சை பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அவரிடம் கொடுத்து, இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் என்னிடம் காசு, நான் இந்த பொருளை எடுத்துக்கொள்கிறேன், காசு பிதினில்லாஹி ரப்பில் ஆலமீன் எனக்கு வந்தது பிறகு நான் தரேன், அதுவரை இந்த பொருளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இது வியாபார கடன் என்று சொல்வோம். இதை தான் தைனன் என்று சொல்வோம். தைன், இது வியாபார கடன். கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்தில் தான் இவர் அனுமதி தரதுக்கு இவருக்கு அனுமதி இருக்கிறது. இந்த பொருளை அதனால் அதுவரை நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த வாட்சை நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது சொல்வதற்கு இவருக்கு அனுமதி இருக்கிறது. அடமானம் வைப்பவர், கடன் வாங்குபவர். அதே போலத்தான் எங்கு சென்றாலும், எடுத்துக்காட்டாக ஒரு 50 துணியை அயன் இஸ்திரி கடைக்காரரிடம் செல்கிறார். ஏனெனில் இது வியாபாரம் மட்டுமல்ல, ஹித்மத், சர்வீஸ் ரீதியான சேவை ரீதியான விஷயங்களிலும் வரும். எல்லா இதிலையும் கொடுத்தல் வாங்கலில் வியாபாரத்தில் ஒருவர் கடன் வைப்பார், பொருளை வாங்கிடுவார், தருவதற்கு அவரிடம் காசு இருக்காது, அதற்காக பொருளை அடமானம் வைப்பார், தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை. இதை அவர் என்ன சொல்லலாம், நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். அப்போது அவர் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றால் பயன்படுத்திக் கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். புரிகிறதா? இதில் முதல் விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அனுமதிக்காமல் எந்த நேரத்திலும் சரி அடமானம் பெறுபவர், அந்த பொருளை கடன் கொடுப்பவர் பயன்படுத்த முடியாது, அனுமதித்தாலே சரி. சரி, இது அனுமதிக்கப்பட்ட ஒரு சூறா. இரண்டாவது விஷயம் இருக்கிறது, இதுதான் ஹராமானது. என்னது இந்த விஷயத்தில்? கடன் வாங்குபவர், அடமானம் வைப்பவர், அவர் சொன்னாலும் சரி அவருக்கு சொல்ல உரிமை இல்லை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று. இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு அவருக்கு அனுமதி இல்லை. அது என்ன? அதுதான் கர்த், அதுதான் கடன். அடிப்படை கடனாக இருக்கிறது அல்லவா, வியாபார கடன் அல்ல. எனக்கு ஒரு 10,000 தேவை, ஒரு இடம் செல்கிறோம், எனக்கு 10,000 ரூபாய் தாங்குங்கள், அந்த 10,000 ரூபாய் நான் திருப்பி தருகிறேன். இது கடன், இது வியாபாரம் அல்ல. ஏதாவது பொருள் வாங்கினாரா? அல்ல. இன்று நாம் வியாபாரத்திலும் கடன் இருக்கும், அது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதை விட மிகவும் அதிகமான நாம் அறியப்பட்ட விஷயம் என்ன? இந்த கடன். இது லிக்விஃபைடு கேஷ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அல்லாஹு ஆலம். இந்த கடன் என்பது வியாபார கடன் அல்ல, இது பொதுவாக ஒருவரிடம் கடன் வாங்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு ஹராம். இதுக்கு ஒரு பொருளை அவர் அடமானம் வைத்தார் என்றால், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், நன்றாக கவனியுங்கள் அல்லாஹ் நடிகார்களே, அந்த பொருளை அவர் அடமானம் வைக்கிறார். 10,000 ரூபாய் எனக்கு கொடுங்கள், நான் 10,000 ரூபாய் இன்ஷா அல்லாஹ் தஆலா பின்னாடி உங்களுக்கு நான் கொடுத்து விடுகிறேன். அதுவரை நம்பகத்தன்மைக்காக, இதற்கு ஒரு ஷூரிட்டிக்காக, நான் கொடுக்கக்கூடியவன் தான், நான் திரும்பி வரக்கூடியவன் தான் என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த இடத்தில் அந்த அடமான பொருள் வருகிறது. அதை எங்கே வைப்பது என்பது பாரக்கல்லாஹு ஃபீக்கும் என்னுடைய ஒரு அடிப்படைக்காக, என்னுடைய அடையாளத்திற்காக அங்கே வைக்கப்படக்கூடிய அந்த பொருளை நானும் சரி என்னாலும் அவரும் பயன்படுத்த முடியாது, ஏன்னா அவருக்கு அனுமதி கிடையாது, நானும் நினைத்தாலும் அனுமதிக்க முடியாது. ஏனெனில் இதுதான் வட்டியாக மாறிவிடுகிறது. அல்லாஹ் நடிகார்களே, இந்த காயிதாவை பார்த்தோம். குல்லு கர்தின் ஜராஃபி நஃப ஃபஹுவ ரிபா. எல்லா கடனிலும், இந்த கடனில், இந்த நாம் சொன்ன இந்த இரண்டாவது சூரா, இந்த கடனில் யாரெல்லாம் ஒருவர் இந்த கடனில் ஒரு ஃபாய்தா அடைகிறாரோ, கடன் கொடுக்கக்கூடியவர் ஒரு புரோஜனம் அடைகிறாரோ, அது என்னவாக மாறிவிடும்? ரிபாவாக, வட்டியாக மாறிவிடும். அப்படி என்றால் என்ன? இந்த கடனாளி, இவர் கடன் கொடுக்கக்கூடியவர், இவர் ஒரு புரோஜனம் அடைவார். எப்படி அடைவார்? நாங்கள் இதை பயன்படுத்துங்க, இந்த பொருளை யூஸ் பண்ணிங்க, இந்த பொருளை இது பண்ணி. அப்போ என்னது கடன்? கடன் என்பது எதற்காக? உலமாக்கள் சொல்கிறார்கள், இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு பாஸ், எல்லோரும் சொல்கிறார் உலமாக்கள், கடன் என்பது அல்லாஹ்வின் முகத்தை நாடி தருவது. நீ ஒருவரிடம் 10,000 ரூபாய் கடன் தருகிறார் என்றால் அந்த கடன் அல்லாஹ்வை நாடி தருகிறாய், அவருக்கு அவருடைய வாழ்க்கையை இலசுவாகி தருகிறாய். அவருடைய கஷ்டத்தில் நீ நாம் சாப்பிட நினைத்தால், அவர் கஷ்டத்தில் அந்த பொருளை எதற்காக கொடுக்கிறார்? அவர் ஒரு ஷுவரிட்டிக்காக வைக்கிறார். அதை பயன்படுத்துவதற்கு தலீல் என்றால் அதை பயன்படுத்துவது ஹராம். அது யாருடைய பொருள்? அந்த பொருள் உங்களுக்கு எப்படி ஹலாலாகும்? அந்த பொருளை எப்படி நீங்கள் ஹலாலாக்க முடியும்? உங்களுக்கு நான் இல்லை என்னால் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றால் ஆதாரம் எங்கே? ஆதாரம் கிடையாது. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏனெனில் இது கடன். இது கடனுக்கு நடுவிலே வைத்த ஒரு பொருளை அன்றி அந்த பொருள் இன்னொருவருடைய பொருள், மற்றவருடைய பொருள். அந்த பொருளை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை என்பதை நாம் நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, மாற்று இந்த விஷயத்தில், இந்த அடமான விஷயத்தில் இரண்டு வகைப்படும். ஒன்று வியாபாரம், அது அது வந்து பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அடமானம் வைப்பவர் அனுமதித்தால் அவை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏனெனில் இது கடன் அல்ல. அந்த நாம் சொன்ன அந்த கடன் அல்ல, எனக்கு காசை தாருங்கள் நான் காசை திருப்பி கொடுக்கிறேன், அந்த கடன் அல்ல, இது வியாபார கடன். இதற்கு அவர் அனுமதித்தால் அவர் அந்த பொருளை பயன்படுத்தலாம். இது மார்க்கம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் இதில் எந்த விதமான ஒரு விஷயத்தையும் ஒரு சொல்லவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பல இடங்களில் உலமாக்கள் இதை தெளிவுபடுத்துகிறார்கள். இப்னு குதாமா ரஹிமஹுல்லா இதை தம் முகுனியிலே பதிவு செய்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் லஜ்னாவிலே, இன்னும் சொல்லப்போனால் லஜ்னத்து தாயிமாலே இதனால் ஒரு ஃபத்வா இருக்கிறது. என்ன சொல்கிறார்கள்? அடமான பொருளை பயன்படுத்துவதற்கு, அடமான பொருள் பயன்படுத்த விஷயம் இரண்டாக பிரிக்க வேண்டும். ஒன்று வியாபார கடன். வியாபார கடனுக்கு வரும் பொழுது ஒரு பொருளை வாங்கி திருப்பி காசு தருவதற்கு அவரிடம் பணம் இல்லை, அதனால் வரை அவர் என்ன செய்கிறார்? ஒரு பொருளை அடமானம் வைக்கிறார் என்றால் அந்த இடத்தில் இவர் அனுமதித்தால் இவருக்கு பயன்படுத்த அனுமதி உள்ளது. ஆனால் பொதுவாக அந்த பெரிய அந்த கடன், பணக்கடனை இருக்கும் பட்சத்தில் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அதை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. இவர் அனுமதிக்கவும் இவருக்கு உரிமை இல்லை. இது மார்க்கம் தெளிவாக சொல்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னும் இது பற்றின ஒரு சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த குல்லு கர்தின் ஜராஃபிஹி நஃப, எல்லா கடனிலும் ஃபாய்தா அடைவது அது ரிபாவாக ஆகிவிடும், வட்டியாக ஆகிவிடும். இதனுடைய அடிப்படை என்ன? இந்த அடிப்படையை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சொல்லப்போனால் இது மார்க்கத்தின் மூலியமாக மார்க்க அடிப்படையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சட்டம். எந்த கடனும் ஒரு கடன் கொடுக்கக்கூடியவர் அல்லாஹுடைய முகத்தை நாடி அன்றி வேறு ஏதாவது ஒரு உலகத்திலே ஒரு ஃபாயிதா, ஒரு புரோஜனத்தை அடைந்தான் என்றால் அவர் வட்டியை தின்கிறார், வட்டியை உண்கிறார் என்பதுதான் மார்க்கம் சொல்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இதை சார்ந்த ஒரு ஹதீஸே இருக்கிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு கர்தின் ஜராஃபிஹி நஃப ஃபஹுவ ரிபா. ஆனால் அந்த ஹதீஸ் தஈஃபான ஹதீஸ். அந்த ஹதீஸ் தஈஃபான ஹதீஸ். எல்லா கடனும் எந்தெந்த கடனெல்லாம் புரோஜனம் அடைகிறாரோ இந்த மக்கள், கடன் கொடுப்பவர் உலக ரீதியாக ஒரு புரோஜனம் அடைகிறார். எப்படி நிறைய புரோஜனம் இருக்கும் அல்லாஹ்வின் அடியார்களை, எப்படி எல்லாம் தெரியுமா? இருக்காவது எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஒருவரிடம் கடன் தருவீர்கள், கடன் பெறுவீர்கள். கடன் பெற்று என்ன சொல்வோம் என்றால், இந்த குதிரையை நான் ஓட்டிக்கொண்டு செல்கிறேன், அல்லது ஏதாவது உடனடியாக கடன் கொடுத்ததற்காக அவரிடம் ஒரு புரோஜனத்தை அடைய நாடுவது.
இது எங்கே வரும்? இன்று வீடு போகியம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த போகியத்தில் சுபஹான் அல்லாஹ் பெரும்பாலான முஸ்லிம்கள் இந்த விஷயத்தில் தெளிவில்லாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் இந்த காலத்தில். போகியம் என்ன? ஹராம். எப்படி போகியம் ஹராம்? போகியம் ஹராம் என்றால் அல்லாஹ்வின் அடியார்கள் இதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். போகியம் என்றால் ஒரு பெரிய தொகையை யாருக்கு தருகிறோம்? வீட்டுடைய உரிமையாளரிடம் கொடுக்கிறோம் அந்த பெரிய தொகையை. அந்த பெரிய தொகையை அவர் வாங்கிக் கொள்கிறார். அது அவருக்கு என்னவாக ஆகிறது? கடனாக மாறுகிறது. அந்த கடனை என்ன செய்வார்கள்? போகியத்தில் கடைசியில் கிளம்பும் பொழுது அந்த காசை திருப்பி தருவார். வீட்டு உரிமையாளர் வாடகைக்கு வந்தவரிடம் அந்த பணத்தை திருப்பி தருவார். இதுதான் போகியம். இது ஹராம். எப்படி ஹராம்? ஏனென்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், கடனை நான் கொடுப்பதற்கு என்ன செய்கிறீர்கள்? ஒருவரிடம் 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்குகிறீர்கள். கடன் இங்கே யார் பணக்காரராக இருக்கிறார்? உண்மையில் வீட்டு உரிமையாளர் அல்ல, வீட்டுக்கு தங்க வந்த வாடகைக்காரர். அவர்தான் இப்போது பணக்காரர். ஏனெனும் அவரிடம்தான் 5 லட்சம் ரூபாய் ரொக்க பணமாக உடனடியாக ரெடி கேஷாக அவரிடம் வைத்திருக்கிறார். எனக்கு யார் தருவார் இப்போது? எனக்கு தேவைப்பட்ட அந்த 5 லட்சம் அவரிடம்தான் இருக்கிறது. அதனால் அவரிடம் சென்று அவரை வீட்டுக்கு வரவழைப்பது போல் அழைப்பது, இதுதான் போகியம். அல்லாஹ்வின் அடியார்களே, கடன் பெறுவதற்காக தன் வீட்டை வைப்பது. கடன் கொடுப்பவர் என்ன செய்கிறார்? வந்து நான் கடனையும் தருவேன், அதே சமயம் உங்கள் வீட்டை நான் பயன்படுத்திக் கொள்வேன். இதுதான் என்ன? வட்டி. இதுதான் வட்டி. நான் கடன் தருவேன், நீங்கள் திருப்பி தரும் வரை இந்த வீட்டை நான் பயன்படுத்திக் கொள்வேன். இது வட்டி. இதுதான் ஹராம். போகியம் ஹராம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எப்படி ஒரு போகியம் என்பது உலமாக்கள் எப்போதே இதை தெளிவுபடுத்தின ஒரு சட்டம் நம்மை வந்து அடையாமல் இருக்கிறது. அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. ஏற்கனவே கூறினோம், கடனில் வரும் பொழுது இந்த காய்தாவை நாம் மறக்கக்கூடாது, இந்த சட்டத்தை மறக்கக்கூடாது. எந்த கடனாக இருந்தாலும் அல்லாஹ்வின் முகத்தை நாடி தருபவன் தான் கடன். அப்படி இல்லை என்றால் அது வட்டி. இன்னும் சொல்கிறார்கள், ஒரு ஹதீஸை இங்கே பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்லாஹ்வின் அடியார்களே, சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்னு சலாம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் மதீனாவுக்கு வந்து அப்துல்லாஹ் இப்னு சலாம் அவர்களை சந்தித்தேன். யார்? அபூ புர்தா அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவிலே சந்திக்கிறார்கள். சந்திக்கவுடன் அவர் ஒரு உபதேசம் செய்கிறார்கள். யார்? அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு உபதேசம் செய்கிறார்கள். என்ன உபதேசம் செய்கிறார்கள் என்றால், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், கவனியுங்கள். அலா தஜீஃப உத்இமுக சவீகன் வ தம்ரா வ தத்ஹுலு ஃபி பைத். நீங்கள் வரலாம், எங்கள் வீட்டுக்கு வரலாமே, எங்கள் வீட்டிற்கு வரமாட்டீர்களா? நான் உங்களுக்கு மாவையும் பேரிச்சம் பழத்தையும் உங்களுக்கு உண்ணுவதற்காக நான் தருகிறேன். இது அவர் அழைக்கிறார். வீட்டு நாமெல்லாம் அழைப்பதில்லையா? நம்மளுக்கு தெரிந்தவர்களை வீட்டுக்கு அழைக்கிறோம் அல்லவா? அதே போல வீட்டுக்கு அழைக்கிறார். அவர்களும் நீங்களே அது அப்படி நீங்கள் வந்து உண்டீங்களா, என் வீட்டிற்கு வந்த மாதிரியும் இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ் என்ன சொல்கிறார்கள். அதெல்லாம் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக சொல்கிறார்கள் பாருங்கள், சும்ம கால், ஏனெனில் அவர்கள் அந்த வந்தவர் வீட்டுக்கு வந்தவர்கள் ஈராக் நாட்டை சேர்ந்தவர், ஈராக் நாட்டிலே இருக்கக்கூடியவர்.
அந்த ஈராக் நாட்டில் வட்டி தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஈராக் நாட்டில் வட்டி தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இதனால் சொல்கிறார்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், என்ன சொல்கிறார்கள் கவனியுங்கள். இன்னக பி அர்தின் அர்-ரிபா பிஹா ஃபாஹிஷ். நீங்கள் எப்படிப்பட்ட நாட்டில் இருக்கிறீர்கள் என்றால் வட்டி தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது உங்களுடைய நாட்டில், நீங்கள் வாழக்கூடிய நாட்டில். அதனால் கவனியுங்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதா கேன லக, யானி இதா கேன லக அலா ரஜுலின் ஹக், நீங்கள் யாரிடமாவது கடன் கொடுத்திருந்தீர்கள் என்றால், உங்களுடைய ஹக்கு ஒருவரிடம் இருக்கிறது என்றால், அவர் உங்களுக்கு ஏதாவது அன்பளித்தால், அன்பளிப்பு கொடுத்தால், கவனியுங்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஏதாவது ஒரு அன்பளிப்பு, எப்படி ஒரு வைக்கோலையோ அல்லது தோல் நீக்கப்படாத தொலி நீக்கப்படாத ஒரு கோதுமை மூட்டையையோ அல்லது கால்நடை தீவன மூட்டை, உணவு பண்டம் எதையாவது உங்களுக்கு கொடுத்தால் அதை நீங்கள் பெற்றுக்கொண்டால் அது வட்டியாகிவிடும். என்ன இதிலிருந்து என்ன வருகிறது? சுப்ஹானல்லாஹ், நீங்கள் கடன் கொடுத்தவராக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், கடன் பெற்றவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை வந்து கொடுத்து விட்டார் என்றால், இந்த மாதிரியான பொருள்களை கொடுத்தால் அது வட்டி. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் என்ன? கடனிலே புரோஜனம் அடையக்கூடாது. கடன் கொடுத்தவர் கடன் பெற்றவரிடம் எந்த வகையான ஒரு புரோஜனமும் அவர் அடைந்திருக்க கூடாது. இதுதான் அடிப்படை. அதை தான் இங்கே வாருங்கள். கடனால் வைக்கக்கூடிய அந்த அடமான பொருளை பயன்படுத்துவது ஹராம். ஏனெனில் அவர் கடன் கொடுத்திருக்கிறார், அவர் அதிலிருந்து எந்த ஒரு பயனையும் அந்த பொருளை அடைய மாட்டார். அப்படி ஒரு புரோஜனம் அடைந்து விட்டார் என்றால் என்னவாகிவிடும்? அது வட்டியாகிவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் சொல்வார்கள் அல்லாஹ்வின் அடியார்கள், இந்த ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரி, அவர்கள் அடமானம் வைத்தார்கள். இது எந்த அடமானம்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடமானம் வைத்தது அவர்களுடைய பொருளை. ஏனெனில் ஹதீஸிலே வருகிறது அல்லவா, காலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஅம் வதிர்உஹு மர்ஹூன வதிர்உஹு மர்ஹூன இந்த யஹூதி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிறார்கள். எப்படி மரணிக்கிறார்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி அஃதுலு ஸலாத்தி வஸ்ஸலாம் யஹூதியிடம், ஒரு யூதரிடம் தங்களுடைய கேடயத்தை அடமானம் வைத்தவர்களாக, அடமான பொருளாக அது இருந்த நிலையிலே மரணிக்கிறார்கள். என்னவாக இருக்கும்? ஹதீஸில் வருகிறது, கவனியுங்கள். மர்ஹூன பி ஸலாசீன ஸாஅன் மின் ஷஈர். கவனியுங்கள், பி ஸலாசீன ஸாஅன் மின் ஷஈர். அப்படி என்றால் என்ன? 30 சாக்கள், 30 சானா அது ஒரு அளவு, 30 சாக்கள் தோல், அதாவது தொலி நீக்கப்படாத கோதுமை, உலர்ந்த கோதுமைக்காக, கோதுமைக்காக 30 சா என்ற அந்த அளவிலான தொலி நீக்கப்படாத கோதுமைக்காக தங்களுடைய கேடயத்தை அடமானம் வைத்தார்கள். இது என்ன அடமானம்?
வியாபார அடமானம், வியாபார கடன். இது என்னது? வியாபார கடன். அப்படி இருந்தாலும் கூட இதில் அந்த யகூதி, அந்த யூதர் இந்த பொருளை பயன்படுத்தினார்கள் எங்கேயாவது வருகிறதா? இந்த வியாபார கடனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்திருந்தால் அதை அவர் பயன்படுத்திக் கொள்ளலாமா? பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏனெனில் இது ஏன் எப்படி இதை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம்? ஏனெனில் இது வந்து அந்த கடன் அல்ல, இது வியாபார கடன். விட்டு செல்றார், காசை தர முடியாமல் செல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வியாபார கடன் அல்லாஹ்வின் அடியார்களே. அப்படி இருந்தும் கூட இதிலே அல்லாஹ்வின் தூதர் அனுமதித்திருக்கிறார்களா என்றால் நமக்கு இதுவரை இந்த ஹதீஸின் முறை நமக்கு தெரியவில்லை. அதை அவர் பயன்படுத்தினார்கள் என்றும் நம்மால் கூற முடியாது, ஹதீஸிலே வந்தாலே தவிர. புரிகிறதா? அல்ஹம்துலில்லாஹ். இதிலிருந்து நமக்கு தெளிவாகிறது அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்களை படித்து காட்ட நான் ஆசைப்படுகிறேன், ஆனால் நேரம் நம்ம இருக்க அல்ல. ஏனெனில் இதெல்லாம் மசாலாக்கள். இதெல்லாம் எங்கே எதை காட்டுகிறது என்றால் ஃபிக்கு விஷயங்களில் நாம் அறிவு நாம் முற்றிலுமாக ஜஹலிலே இருக்கிறோம் என்பதை தான் காட்டுகிறது. இதை உலமாக்கள் இமாம் இப்னு பாஸ், இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா, இமாம் இப்னு உசைமீன் எல்லோரும் இந்த விஷயங்களை சமகால உலமாக்கள் இதை விளக்கியிருக்கிறார்கள். அடமான பொருளை பயன்படுத்துவது ஹராம், அது வியாபார கடனாக இருந்தாலே அன்றி தவிர, அதை அனுமதித்திருந்தாலே அன்றி தவிர. அல்ஹம்துலில்லாஹ். இதனால் அல்லாஹ்வின் அடியார்கள் இறுதியாக சொல்கிறோம், அடமான பொருளை பயன்படுத்துவது ஹராம். அடமான பொருளை அனுமதிக்காமல் பயன்படுத்துவது எக்காலத்திலும் ஹராம். அனுமதி பெறவில்லை என்றால் எந்த வகையான இதிலையும் நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியாது, பயனடைய முடியாது. அப்படி அவர் அனுமதிக்கிறார் என்றால் அது எல்லா நேரங்களிலும் இவருக்கு அனுமதிக்க உரிமை இல்லை. வெறும் வியாபார கடனில் வைக்கக்கூடிய அடமானம் மட்டும்தான் இவர் அனுமதிக்க இவருக்கு உரிமை உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. எதன்பால் செவிமடுத்தோமோ அதன்பால் அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.